பரலோக ரகசியங்களும் பல ஆவிக்குரிய ரகசியங்களும் புதைந்த ஒரு விலை மதிப்பில்லாத புத்தகம் சாது சுந்தர் சிங் எழுதிய kailasa magarishi. ஆம், அந்த புத்தகத்தின் ஒன்பதாவது அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாய் பிரயோஜனமாயிருக்கும். தொடர்ந்து பாருங்கள். அத்தியாயம் ஒன்பது. சுயேட்சையாய் திரிய முடியாத சில ஆவிகள். எங்கும் அலைந்து திரிவதற்கு ஏறக்குறைய எல்லா ஆவிகளுக்கும் அனுமதி உண்டு. பாவத்தின் பேரில் உள்ள அருவருப்பினால் நல்ல ஆவிகள் உலகத்திற்கு வருவது அரிது. வானத்திலாவது அல்லது பூமியிலாவது சுயேட்சையாய் அலைந்து திரிவதற்கு அனுமதி பெற்றிராத ஒருவித ஆவிகள் இருக்கின்றன. அவைகள் மோட்சத்தில் ஓரிடத்தில் வைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை பற்றி போதிக்கப்படுகின்றன. இந்த ஆவிகள் தங்களுடைய போதனையில் தேர்ச்சியடைந்த பிறகுதான் தங்களுக்கு குறிக்கப்பட்ட எல்லையை விட்டு வெளியே வரக்கூடும். அந்த வகுப்பில் நான்கு விதமான மனிதர்களுடைய ஆவிகள் அடங்கியுள்ளன. ஒன்று, இகபர ரகசியங்களை அறிய முடியாத குழந்தைகளும் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்ட போதிலும் அறிந்து கொள்ளும் சக்தி இல்லாத பைத்தியக்காரரும் மூடரும் தேவனுடைய காரியங்களை தெரிந்து கொள்ள சரீர பிரகாரமாய் சக்தியற்றிருக்கும் குருடர், செவிடர், ஊமையர் முதலியோரும் இயேசு என்ற நாமத்தையே கேள்விப்படாதவர்களும் அவர்களுக்கு முன் உலகத்தில் பிறந்து இறந்தவர்களும் ஆகிய இந்நான்கு வகுப்பினருடைய ஆவிகள் சுயேட்சையாய் எங்கும் அலைந்து திரிய முடியாது. இயேசு பெருமான் தம்மை மூச்செடுக்கும் கடைசி நேரத்தில் விசுவாசித்த கள்ளனுக்கு நீ என்னுடன் மோட்சத்தில் இருப்பாய் என்று சொன்னார் அல்லவா? இந்த இடத்திற்கு தான் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அங்குள்ள ஆவிகளுக்கு தம்மை பற்றி பிரசங்கித்தார். பரதீசில் உள்ள ஆவிகள் வெகு காலமாய் இயேசு கிறிஸ்துவுக்காக காத்திருந்தன. அவரை தங்களிடம் அழைப்பதற்கு அதிக ஆசை கொண்டிருந்தது என்று அவர் சிலுவையில் மரித்தபோது அவரை ஏற்றுக்கொள்ள அவைகள் உலகத்திற்கு ஓடி வந்ததால் தெரிய வருகிறது. நித்திரை அடைந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருத்து அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள் என்று மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி மூன்றாவது வசனங்களில் வாசிக்கிறோம். இரண்டாவது, நியாயத்தீர்ப்பின் நாள். நாம் வேதத்தில் வாசிக்கிற அப்பெரிய நாள் சமீபமாயிருக்கிறது. என்னை அல்லாமல் வேறே அநேக ஆண்டவரது தொண்டரும் அதன் வருகைக்கு ஆவலோடு காத்திருக்கிறார்கள். இவர்கள் அந்நாளில் ஆண்டவரோடு மேகங்களின் மேல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்களுடைய அழிவுள்ள சரீரங்கள் மகிமையான சரீரங்களாக மாற்றப்படும். அவர்கள் தங்கள் ராஜாவை பின்தொடர்ந்து சென்று நித்தியமாக அவருடன் அரசாட்சி செய்து கொண்டு வாழ்ந்திருப்பார்கள். அந்நாளுக்கு பிறகு ஒரு ஆயிரம் வருஷங்களாக ஆண்டவர் இப்பூமியில் அரசாட்சி செய்வார். அவருடைய ஆசனம் அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடத்திலேயே அமைக்கப்படும்.
இந்த ஆயிர வருஷ அரசாட்சியில் சாத்தானும் அவனுடைய கூட்டாளிகளும் சிறையில் வைக்கப்படுவார்கள். அவ்வரசாட்சிக்கு பின்பு கொஞ்ச காலம் சாத்தான் தன்னுடைய தூதர்களுடன் விடுதலை பண்ணப்படுவான். அந்த காலம் முடிவானதும் இயேசு கிறிஸ்துவை தள்ளி போட்டு இகழ்ச்சி செய்தவர்களுக்கு நியாய தீர்ப்பு வரும். அந்த நியாய தீர்ப்புக்கு பின்பு அவர்கள் தங்களுடைய தலைவனாகிய பிசாசோடு நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். மூன்று, ஐரோப்பா யுத்தம். பழைய தீர்க்க தரிசனங்கள் இப்பொழுது நிறைவேறி வருகின்றன. ஒரு ஜாதி மற்றொரு ஜாதிக்கு விரோதமாகவும் ஒரு ராஜ்யம் மற்றொரு ராஜ்யத்திற்கு விரோதமாகவும் எழும்பும் என்று ஆண்டவர் சொன்னதில்லையா? மனிதர்கள் தங்களுடைய கல்வியையும் அறிவையும் பற்றி கர்வம் கொண்டு கடவுளே இல்லை என்று பிதற்றுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அந்த அறிவினாலேயே அநேக உயிர்கள் நாசம் செய்யப்படுகின்றன. உலகத்தின் முடிவு சமீபித்திருக்கிறது. ஆண்டவருடைய பெரிய வருகை கிட்டி இருக்கிறது. அக்கடைசி நாளில் எக்காலம் ஊதும்படி ஒரு பிரதான தூதன் மோட்சத்தில் வாசலண்டை நிறுத்தப்பட்டிருக்கிறான். ஆண்டவரிடமிருந்து உத்தரவு பெற்றதும் அவன் தன் கையிலுள்ள எக்காலத்தை ஊதுவான். ஆனால் அந்தோ என்ன பரிதாபம்! அந்த நாள் சமீபமாயிருந்தும் ஜனங்கள் அதற்கு ஆயத்தமாகவில்லை. ஆண்டவர் தாம் மனிதன் பேரில் கொண்டிருக்கும் பெரிய இரக்கத்தினால் தம்முடைய வருகையை தினந்தோறும் தடை செய்து அதற்காக ஜனங்கள் ஆயத்தமாயிருக்கும்படி காலம் கொடுக்கிறார். ஆனால் இப்பொழுது அவர் வெகு காலம் தாமதிக்கப் போகிறதில்லை. அவருடைய நாள் சீக்கிரம் வரும். ஆகையால் விழித்திருங்கள். நான்கு, கிறிஸ்து இன்னும் மனித உருவத்தோடு இவ்வுலகத்தில் வருகிறார் என்பதை பற்றியது. இயேசு பெருமான் இப்போதும் கூட அடிக்கடி இவ்வுலகத்திற்கு மனிதனாக வருவதுண்டு. அவர் அதிக தாழ்மையோடு ஏழைகளைப் போல் தோன்றுவதினால் ஜனங்கள் அவரை அறிகிறதில்லை. அவர் மனித உருவில் வந்ததை நான் பல சமயங்களில் கண்டிருக்கிறேன். ஒரு நாள் இங்கிலாந்தில் ஒரு சாதாரண ஏழையைப் போல் காணப்பட்ட ஒரு மனிதன் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் கோவிலில் பிரசங்கம் செய்ய உத்தரவு கேட்டான். முதலில் அந்த கோவிலை சார்ந்த குரு அவன் ஒரு அந்நியன் என கண்டு அவனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவில்லை. ஆயினும் அவனுடன் சம்பாஷித்து அவன் ஒரு தெய்வ பக்தியுள்ள மனிதன் என்று அறிந்து மற்றொரு நாள் காலையில் ஜனங்களுக்கு பிரசங்கிக்க அனுமதி கொடுத்தார். அவருடைய பிரசங்கம் ஜனங்களுடைய மனதில் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் பதிந்தது. பிரசங்கம் செய்த மனிதன் வல்லமையோடும் அதிகாரத்தோடும் பேசுவதைக் கண்டு எல்லாரும் ஆச்சரியமடைந்தனர். ஆராதனை முடிந்ததும் சபையார் தங்களுக்கு நேர்த்தியான பிரசங்கத்தை செய்த அந்த அந்நியனை காண்பதற்கு ஆசை கொண்டிருக்கும் போது அவனை காணாமல் வியப்படைந்தனர். இதை அறிந்த எல்லாரும் அவன் ஒரு தேவ தூதனாய் இருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் அப்பொழுது ஆண்டவர் தாமே மனித உருவத்தில் தோன்றினதை நான் அறிவேன். இரண்டு, இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஒரு பெரிய பட்டணத்தின் கோவிலில் ஆராதனை ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு ஏழை மனிதன் கோவிலுக்குள் பிரவேசித்து ஒரு பெரிய பணக்காரனுக்கு வாடகையால் சொந்தமாக்கப்பட்ட ஒரு முன் இடத்தை தெரிந்து கொண்டு அதில் உட்கார்ந்தான். அக்கோவிலை சார்ந்த குரு அவன் அவ்வாறு உட்கார்ந்திருப்பதைக் கண்டு அவனை அவ்விடத்தை விட்டு அகற்றினார். அவ்வேழை மனிதன் அதிக தாழ்மையோடு கோவிலின் கடைசி இடத்திற்கு போக வேண்டியதாயிருந்தது. ஆராதனை முடிந்ததும் எல்லாரும் சந்தோஷமாய் பேசிக்கொண்டு வெளியே செல்ல அந்த ஏழை மனிதன் தனிமையாய் ஒரு புறத்தில் நின்று கொண்டிருந்தான். அவனை ஒருவரும் கவனிக்கவில்லை. ஆனால் அவனை சிறிது நேரமாய் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு சிறு பெண் தன் தாயை நோக்கி, அம்மா, இந்த ஏழை மனிதருக்கு ஏதோ உதவி வேண்டும் போலிருக்கிறதே, ஆகையால் நாம் போய் அவரிடம் பேசுவோம் என்றாள். அதை கேட்டு தாயார் அம்மனிதனிடம் சென்று பேசின போது அவனுடைய சம்பாஷணையையும் தன்மையையும் கண்டு ஆச்சரியமடைந்து அவனை தங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்றாள். வீட்டை அடைந்ததும் எல்லாரும் சாப்பாட்டுக்கு மேசையண்டை உட்கார்ந்திருந்த போது அந்த ஏழை மனிதன் தன் இடத்தை விட்டு எழுந்திருத்து சிறு பெண்ணிடம் சென்று அதன் தலையின் பேரில் தம்முடைய கைகளை வைத்து ஆசிர்வதித்தார். அவ்வாறு அவர் அவ்விடத்தில் உள்ளவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே மறைந்து போனார். ஆமேன்.